வணக்கம்.
வணக்கம்.
ஜம்முனு ஒரிஜினல் கொடியாடு அப்படிதானே?
ஆமா, கொடியாடு.
கொடியாடு. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நாலே பல்லு தான்.
பல்லு நாலே பல்லு தான். குறால் தான் உங்களுக்கு தானே?
ஆமா, குறால் தான்.
எத்தனை மாசம் சினையா இருக்கும்?
செனை 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் கன்ஃபார்மா செனை.
ஆமா, 3 மாசம்.
சொன்ன விலை எவ்வளவு?
சொன்ன விலை 13 ரூபா சொன்னாப்ல.
13 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கியோ?
11 ரூபா.
11 ரூபா கரையை முடிச்சிருக்கியா?
ஆமா.
பார்த்தது எவ்வளவு மதிச்சிய?
பார்த்து சரி 10 ரூபா கொடுக்கலாம்னு நினைச்சோம்.
ஆ, சரி.
சரி, ஆடு பிடிச்சிருக்கு.
ஆடு பிடிச்சிருக்கு.
அதனால 11 ரூபான்னு வாங்கியாச்சு.
11 ரூபான்னு வாங்கியாச்சு அப்படிதானே?
ஆமா.
எந்த ஊர் போகுது இங்கயா?
இது சிவல் பிராஞ்சேரி.
பிராஞ்சேரி போகுது. எப்போ நீங்க ஃபுல்லா செம்மறி ஆடு வச்சிருக்கியோ? வெள்ளாடு வெள்ளாடு வச்சிருக்கீங்க.
செம்மறி ஆடு வச்சிருக்கோம், வெள்ளாடு வச்சிருக்கோம். ஆமா.
வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு சொன்னீங்க?
வரும்போது கொடியாடு தான் நல்ல ஆடா வாங்கினேன்.
நல்ல ஆடு கொடியாடு தான் வாங்கணும். எதனால கொடியாடு விரும்புறீங்க, என்ன காரணம்?
கொடியாடுனா பல்லாட்டம் குட்டி வந்து அப்படியே எந்திக்கே செய்யாது. முட்டு கீழே கிடக்கும். இதுனா ஈன் அன்னைக்கே கொஞ்சம் நல்லா எடுக்குன்னு எந்திரிக்கும்.
ஜம்முன்னு வளரும். நம்ம நல்ல லாபம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா, வளரும். லாபம் இருக்கும்.
இந்த 11,000 எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
அது ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரும்.
ஆமா, அதுல குட்டி வித்தா தான் எடுக்க முடியும்.
குட்டி வித்தா வாங்கி குட்டி வளர்ந்து வித்தா நம்ம லாபம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே. நன்றி. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமா.
வணக்கம். நல்லா ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒரு கிடாமரி, ஒரு பொம்மரி.
ஒரு கிடாமரி, ஒரு பொம்மரி.
ஆமாய்யா.
ஓரமா. ஒரு கிடாமரி, ஒரு பொம்மரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு கடை சேர்ந்து.
கடை சேர்ந்துட்டு எவ்வளவு விலை சொன்னாங்க?
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்க?
எது?
ஆடு. ஆடு குட்டி.
அவங்க 30 ரூபா சொன்னாங்க.
30,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கய்யா?
நான் 15.
ஆ?
15.
15. ஆடு கொஞ்சம் உடசலா தான் இருக்குண்ணே.
உடசல்.
ஆடை பார்த்து எவ்வளவு மதிச்சீங்க?
காப்பாத்தணும்.
காப்பாத்தணும். ஆடை பார்த்துன்னு எவ்வளவுக்கு மதிச்சீங்க?
ஆமா, நமக்கு கிலோ மதிச்சேன்.
15 தான் மதிச்சு, அதே மாதிரி 15 வாங்கிட்டீங்க அப்படிதானே?
நமக்கு பிடிச்சது.
ஆனா ரெடி பண்ணி இல்லாம ஆடை.
ஆடு ரெண்டு ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா ஆடு வேற கதை.
வேற கதை அப்படிதானே?
ஆமா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஏன்ட்டு ஒரு 10 கிடக்கு.
10 கடை. கொடியாடு தான் கிலோ.
ஆமா.
கொடியாடு தான் நல்லா லாபம் இருக்கும் நீங்க. மத்த ஆடோட ரெண்டு குட்டி ஆடு.
சொல்லுங்கண்ணே. ரெண்டு குட்டி ஆடு.
கிட்டாமரியா பொம்மரியா?
ரெண்டு.
ஆடு பல்லு எப்படி என்ன அது?
பல்லம் சேர்ந்துட்டு தலைவரே.
பல்லு எல்லாம் சேர்ந்துட்டு.
ஆமா.
ஆனா பல்லை ஆடு அப்படிதானே?
பள்ளையாடு, ஆமா.
பல்லையாடுல கிராஸ்.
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 அது அதான் கட்டையா இருக்கு.
கட்டையா இருக்கு. Okay, okay. எவ்வளவு விலை சொல்லுது என்ன அது?
நான் 13,500 விலை சொன்னேன்.
13,500 ரூபா விலை சொல்லுவீங்க.
ஆமா, இப்ப பிடிச்சு பார்த்தாங்களா? 10,500 ரூபாய்க்கு கேட்காங்க.
10,500, 2,000 தள்ளி கேட்காங்க.
ஆமா, ஏன்னா இப்ப ஃபைனலா 11 ரூபா கொடுத்துடலாம்.
11 கூட 500 வந்தா கொடுத்துருங்க.
500 வந்தா கொடுத்துடலாம்.
ஆனா இந்த ஆடு வாங்கிட்டு போனா என்னென்ன பிரயோஜனம்? சம்சாரிக்க.
என்ன பிரயோஜனம்? இது இன்னும் இது எடுத்துக்கலாம். ரெண்டு மரியை வளர்த்து வித்துக்கலாம். ரெண்டு மாதிரி கிடா மரி.
கிடா மரி.
3 மாசம் வளர்த்தா போதும், மரியே அந்த ரேட்டுக்கு வித்துரும்.
நீங்க நம்ம வேற வேலைக்கு வித்துக்கலாம்.
ஆமா, மரி ஆடு வந்து மிச்சத்துக்கு வந்துரும்.
மிச்சத்துக்கு வந்துரும்.
ஆடு செனை பிடிக்கும், அதுக்கப்புறம் நம்ம பிடிச்சு வித்துக்கலாம்.
வித்துக்கலாம்.
ஆமா, இந்த நம்மளுக்கு ஆலங்குளம்ண்ணே.
நம்ம எந்த ஊர் வியாபாரிண்ணே? ஆலங்குளம் வியாபாரி அப்படிதானே? ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஜம்முன்னு இருக்கு பொருள். நல்ல சம்சாரிக்கு ஏத்த குட்டி, வளர்க்கக்கு ஏத்த குட்டி.
ஓகே, சம்சாரி ஏத்த குட்டி. வளத்துக்கு வளர்க்க.
கலருக்கு.
ரெண்டு மயிலம்பாடி கிடா, முரட்டு கிடா, ரெண்டு பல்லு இருக்குமா?
ரெண்டு பல்லே தான்.
ரெண்டு ரெண்டே பல்லு தான்.
ஆமா.
எப்படி என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 35,000 ரூபா சொன்னா.
35,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
33,000.
33,000. பார்த்தது எவ்வளவு மதிச்சீங்க?
பார்த்தது 30 ரூபாய்க்கு, 28 ரூபாய்க்கு பார்த்தோம்.
28 ரூபாய்க்கு பாத்தீங்க.
ஆமா.
ஆனா நீங்க 30 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
5,000 ரூபா கூட கொடுத்து வாங்கியாச்சு.
5,000 கூட கொடுத்து வாங்கியாச்சு. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த ஆண்டோட போன வாரத்தினால கொஞ்சம் கம்மி தான் வியாபாரம். ஆனா ரேட் கூட.
ரேட்டு கூட அப்படிதானே?
அதே தான், அதே தான்.
எந்த ஊருக்கே போகுது?
இது தாழையூத்து பக்கம்.
தாழையூத்து பக்கம்.
வணக்கம்.
ஆளே பார்க்க முடியல. சுத்தமான கருப்பாடு என்ன?
ஆமா, ஆடு.
கருப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல் நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. எத்தனை மாசம் சினையா இருக்குண்ணே?
இது என்ன 3 மாசம் சினையா தான்.
3 மாசம் சினையா இருக்கு. எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
நான் 13 ரூபா சொன்னேன்.
13,000 ரூபா சொல்றீங்க. இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
கேள்வி 8 ரூபா வரைக்கும்.
8 ரூபா. எவ்வளவு ஃபைனல் விடலாண்ணே?
10 ரூபான்னா விட்டுறலாம்.
10 ரூபா விடலாம். கருப்பாடு வாங்கிட்டு போனா நமக்கு என்னென்ன லாபம் இருக்குண்ணே?
வீட்டுல சிலவங்களுக்கு ராசி இருக்கும்.
ராசி இருக்குண்ணே. கருப்பாடா நமக்கு பிரச்சனை இருக்காது. மேய்ச்சல் முறை எல்லாத்துக்குமே ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா.
ஒரி இருக்காது.
ஆமா.
Okay, okay. அருமையான கிட்டாமரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ஜம்முன்னு இருக்கு. நல்ல எட்டயபுரம் கிராஸா நம்ம நாட்டுக்குட்டி தானே?
நாட்டுக்குட்டி தான்.
நம்ம நாட்டுக்குட்டி தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது இல்லைண்ணே.
அதான் கரெக்டா தெரியல.
ஆமா.
கரெக்டா. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்க.
வளர்க்க?
எத்தனை மாசம்? பக்ரீத்தா இல்ல நார்மலா வளர்க்கல?
நார்மலா வளர்க்க.
நார்மலா வளர்க்க. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
6 ரூபா சொன்னாங்க.
6,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
5,500 வாங்கி.
5,500 வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையாண்ணே? பரவாயில்ல. என்ன தீவனம் கொடுப்பீங்க? வீட்டுல குட்டி வச்சிருக்கீங்களா வைக்கலையா?
இல்ல, வெளியே தான் விட்டோம். வெளியே விட்டு தான் வளர்க்கணும்.
வெளியே விட்டு தான் மேய்ச்சல் மட்டும் தான் வளர்ப்பீங்க. வேற அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இது நான் முக்கூடல்ல இருந்து வரோம்ண்ணே.
முக்கூடல்ல இருந்து வரீங்க. நல்ல சூப்பர் குட்டி தானே? நாலு குட்டி அருமையா இருக்குண்ணே. நல்ல நாட்டுக்குட்டி, நம்ம ஏரியா குட்டி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது என்ன ஒரு 2 மாசம் இருக்கும்.
2 மாசம் 3 மாசம் குட்டியா இருக்கும். சரி, என்ன பிளான்ல வாங்கிட்டு போய் எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
வளர்க்க இன்னும் ஒரு வருஷம் வளர்த்துட்டு அப்படியே
ஒரு வருஷம் வளர்க்க கொடுக்குறீங்க அப்படின்னு. சரி, எவ்வளவு விலை சொன்னாங்க நாலு சேர்த்து?
இது நாலு 20 ரூபாண்ணே.
நாலு 20 ரூபா, 5 ரூபா கரையும் விழுது அப்படிதானே?
ஆமா.
என்ன ஒரு வருஷம் வளர்க்க போற என்ன தீவனம் கொடுப்பீங்கண்ணே?
ஆட்டு தீவனம்.
ஆட்டு தீவனம் மட்டும் தான், வேற எதுவும் கொடுக்க மாட்டீங்க?
புல்லு போடுவோம்.
புல்லு போடுவீங்க. கிருமிலாம் கொடுக்கவே கொடுக்க முடியலண்ணே?
ஆமா, கிருமி மருந்து சத்து டானிக் கொடுப்போம்.
தடுப்பூசி போடலாம் போட முடியல?
ஆமா, போடுவோம்.
ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்குண்ணா போகும்?
அது அந்த மார்க்கெட் ரேட்டை பொறுத்து.
Market rate. எத்தனை வருஷம் வருஷம் எத்தனை குட்டி வளர்ப்பீங்க?
இந்த வாட்டி தான் வாங்கிட்டு போறேன்.
இந்த வாட்டி தான் வாங்கிட்டு போறேன். வளர்த்து பாப்போமாண்ணே?
ஆ.
சரி.
வணக்கண்ணே.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நம்ம திருநெல்வேலி டவுனு.
டவுன்ல இருந்து வரீங்க. சுத்தமான கருப்புடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
பல்லு போட்டதா பல்லு போடாதானே?
பல்லு போடல.
பல்லு போடல. சரி, விலை எவ்வளவுன்னு சொன்னாங்க?
விலை
15 ரூபா சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
13.
13. விலை அதிகமா இருக்கு தெரியுது.
ஆமாண்ணே, நல்ல விலை.
இந்த வாரம்
தை மாசம் நல்ல விலை அதிகமா தான் இருக்கும்.
அதிகமா தான் இருக்கு.
ஆமா, பண்டிகை காலங்கள்னால நல்ல விலை இருக்கும்.
நல்ல விலை இருக்கு அப்படிதானே?
ஆமா.
கருப்பு கிடா வந்து வரத்து எப்படி இருக்கு? அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
வரத்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. கொஞ்சம் எல்லாம் மிக்சிங் ஆகி தான் வருது.
மிக்சிங் ஆகி தான் வருது.
ஆமா.
Okay, okay. நான் வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சியோ?
வர இன்னும் கருப்பு தான் வாங்க.
வணக்கம் ஐயா.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம ஊரு பாலாமடை.
பாலாமடையில இருந்து வரீங்க. இப்ப மொத்தம் ரெண்டு குட்டி ஒரு ஆடு வாங்கிட்டு போறீங்களா?
ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
ஆடு ரெண்டு பல்லு தான் போட்டு.
ரெண்டு பல்லு தான் போட்டுருக்கு. இளஞ்சனையா?
ஏன், இளம் ஆடு.
இளஞ்சனை.
ஆமா.
எத்தனை மாசம் சினையா இருக்குங்கய்யா?
இது இப்போ ஒரு 3 மாசம் சினை.
3 மாசம். எவ்வளவு விலை சொன்னாவ?
இப்போ 12,000 சொன்னான்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இப்போ நான் 8,000 தான் கொடுத்தேன்.
8,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இந்த ரெண்டு குட்டி எவ்வளவு வாங்கிருக்கீங்க? கொடியாடு குட்டி. இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க? இந்த கிடா மாதிரி?
அது 5,000 சொன்னா 3,000.
3,000 வாங்கிருக்கீங்க. இது எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இதுக்கு 1,000 ரூபா கொடுத்தேன்.
1,000 ரூபா கொடுத்து வாங்கிருக்கீங்க. பரவாயில்லையா?
ரேட்டு கொஞ்சம் சௌரியமா தான் இருக்கு.
ரேட்டு சௌரியமா வாங்கிருக்கீங்க. சௌரியமா வாங்கி நல்லா ஜம்முன்னு வளர்த்து ஜம்முன்னு வித்துருவீங்க.
ஜம்முன்னு அதாவது கிடாய் தான் ரேட்டு கூட.
கிடாய் மட்டும் தான் ரேட்டு கூட மிச்சம்.
சூப்பர் ஒரு பள்ளையாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்கய்யா?
ரெண்டு பல்லியா.
ரெண்டு பல்லு. எத்தனை மாசம் செனையா இருக்கும்?
2 மாசம் செனை.
2 மாசம் செனை.
ஆமா.
கன்ஃபார்மா செனையா?
கன்ஃபார்ம் செனை.
கன்ஃபார்மா செனை. எவ்வளவு விலை சொன்னாங்க?
9 ரூபா சொன்னாங்க.
9000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தா எவ்வளவு மதிச்சியா?
நான் ஒரு 6 ரூபாய்க்கு மதிச்சேன்.
சரி.
அவங்க ஒரு 6.5 முடியும்னு சொல்லி 6.5க்கு வாங்கிட்டு போறேன்.
6.5 ஃபைனலா 6.5 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
6.5க்கு முடிச்சு வாங்கிட்டு போறேன்.
எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீங்க பள்ளையாடு விரும்ப காரணம் நீங்க?
கொடியாடு வந்து ஆடு உயரமா இருக்கும், அதை விரும்புவாங்க. ஆனா வளர்ப்புக்கு வந்து வீட்டு வளர்ப்புக்கு வந்து பள்ளியாடு தான் வீட்டு வளர்ப்புக்கு பெருகும்.
பெருகுணே.
ஆமா.
இதை நம்ம ஒரு அவுத்துட்டாங்க
ரெண்டு மேய்ச்சிட்டு வந்துடும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமா.
கொடியாடு நம்ம மேய்க்க வைக்க போது கஷ்டமா இருக்கும்.
கொடியாடு வந்து பண்ணையில வச்சிருக்கவங்களுக்கு நிறைய வச்சிருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டு வளர்ப்புக்கு வந்து செட் ஆகும்.
இதான் நமக்கு செட் ஆகும். சரி, ஓகே ஓகே. எத்தனை ஆடு பாத்துருப்பீங்கயா?
நான் ஒரு 10, 12 ஆடுகிட்ட பார்த்தேன். இதுல கொஞ்சம் ஆடு நல்லா தெளிவா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆடு நல்லா கலர் என்ன?
நல்ல கலரு நல்லா தெளிவா இருந்துச்சு. அந்த இந்த ஆடை வாங்கினேன்.
டக்குன்னு ஒண்ணு வாங்கிட்டேன். எந்த ஊர் போதீங்கயா?
எனக்கு வந்து மருதகுளம் போகுது.
மருதகுளம். வாங்கண்ணே, சந்தையில ரெண்டு கிட்டா.
ஆமா.
நல்லா ஜம்முன்னு நல்ல ஒரிஜினல் கருப்பு அப்படிதானே?
சுத்த கருப்பு.
சுத்த கருப்பு. பல்லு அப்படின்னா?
பல் ரெண்டு பல் தான்.
ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ஆமா.
சரி, எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
தூத்துக்குடி மாவட்டம் சென்னல்பட்டின.
சன்னல்பட்டில இருந்து வாரீங்க. தூத்துக்குடி எத்தனையோ சந்தை இருக்கு, இங்க வந்தீங்க?
இன்னைக்கு கொடை.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறேன். சுத்த கருப்பு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஏன்னா 35 ரூபா சொன்னாங்க, 30 ரூபா கொடுத்துருக்கு.
30 ரூபா கொடுத்தது. கரெக்டான விலையா கூடுதலாண்ணே?
இல்ல, கரெக்டான விலை தானே.
கரெக்டான விலை தான். கருப்பு எப்படின்னு வந்திருக்கு?
கருப்புடா இன்னைக்கு நிறைய தான்.
நிறைய தான் வந்திருக்கு.
அதிகமா தான் வந்திருக்கு.
ஆனா விலைகள் தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
விலைகள் கூட தான்.
கூட தான்.
1000 கூட தான் இன்னைக்கு.
1000 ரூபா கூட தான் இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு போகணுமே.
கோயிலுக்காண்டி.
கோயிலுக்காண்டி கூட 1000 பொருள் பிரச்சனை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி. வேலியில கொஞ்சம் கிராஸ், வேலையில கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஒரு 4 மாசம் தான் இருக்கும்.
4 மாசம் தான் இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுதியோ?
ஒரு ஆள் 6.5 சொன்னோம்னே.
6.5 சொல்லுதியா?
ஆமா.
எது வரை கேள்வி இருக்குண்ணே?
கேள்வி 5.5 இருக்கு.
5 வரை கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனல் ஓடலாண்ணே?
5.5 விட்டுறலாம்.
5.5 விட்டுறலாம்.
நான் நீட்டு பட்டான குறாலு.
சரி, ஓகே. கரெக்டா பருவத்துக்கு எப்படின்னா வரும்?
பருவத்துக்கு இன்னும் ஒரு 2 மாசம் ஆகும்.
2 மாசம் ஆகுதுல பருவத்துக்கு வந்துடும்.
வந்துரும். ஆமா.
சரி, நம்ம முதல்ல கரெக்டா எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே?
என்ன?
முதல்ல
முதல்ல வந்து நீங்க வளர்க்க பொறுத்து இருக்கு.
வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
ஆமா.
சம்சாரிக்கு என்ன லாபம் கிடைக்கும்?
சம்சாரிக்கு அதான் சொல்றானே, அவங்க எப்படி வளர்க்காங்களோ அதுக்கு பொறுத்து இருக்கு.
லாபம் இருக்கு.
ஆமா, வளர்ச்சாக்கு கண்டிப்பா அதுக்கு இது பலன் இருக்கு.
பலன் இருக்கு. ஓகேண்ணே.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சென்னல்பட்டி.
கண்ணல்பட்டில இருந்து வாரீங்க. அருமையான ஒரு கிட்டா, நல்ல கொடியாடு கிடா கிராஸ்ல வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதா?
பல்லு போட்டதுதான்.
பல் போட்டதுதான். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இது 14 ரூபா.
14 ரூபா வாங்கிட்டு போற. 14 ரூபா வாங்கிட்டு போறீங்க. சொன்ன விலை எவ்வளோண்ணே?
சொன்ன விலை 15.
15 சொன்னாங்க, 14 1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சு. வரும்போது எவ்வளவு பெரிய கிடா வாங்கணும்னு சொன்னீங்களோ?
ஆமா.
கிடா வரத்து என்ன இருக்கு இந்த வாரம் சந்தையில?
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. நிறைய கிடா வந்திருக்கு அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
குளவனுக்கு இருந்து வரேன்.
குளமுடிப்புல இருந்து வரீங்க. ஒரு அருமையான குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடாமரியா பொம்மரியா?
கிடாமரி.
கிட்டாமரி. எத்தனை நாள் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு 10-15 நாள் குட்டியா இருக்கும்.
15 நாள் குட்டியா இருக்கு. எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
வீட்டுல ஒரு ஆடு குட்டி போட்டு இறந்து போச்சு.
ஆ சரி.
அது நல்ல பாலாடு.
ஆ சரி.
அது இதை கொண்டு விட்டு அதை வளர்க்குறது.
வழக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா வளர்ந்துக்கிடுமா?
ஆமா. நான் வளர்ந்துரும்.
வளைஞ்சதுக்கு நம்ம என்ன செய்வீங்க?
அது அந்த அந்த ஆட்டுடைய முடையை எடுத்து இது முறையில ராவணும்.
ஓ, ராவணம். பாளையம் ராவணுமா?
ஆமா, அது பாலை எடுத்து ராவணும்.
ராவணாலே வளைஞ்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எவ்வளவு விலை சொன்னாங்க?
2000 ரூபா கொடுத்தேன்.
2000 ரூபா சொன்ன விலை எவ்வளவுயா?
2200 சொன்னாரு, நான் 2000 கொடுத்தேன்.
2000. விலை கூடுதல் நினைக்கிறா, கம்மி நினைக்கிறா?
பரவாயில்லன்னு தான் சொல்லுங்க.
பரவாயில்ல. வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்க?
அது ஒரு 10 கன்று நிக்கு.
மேய்ச்சல் முறையா இல்ல எப்படி?
மேய்ச்சல் ஆடு தான்.
மேய்ச்சல் ஆடு. வாங்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
ஆனா எந்த இருந்து வரீங்கண்ணே?
நம்ம திருநெல்வேலி டவுன் தானே.
டவுன்ல இருந்து வரீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்களோ?
ஆமாண்ணே.
சுத்தமான செங்குட்டி ஒண்ணு, சுத்தமான கருப்பு கிட்டா ஒண்ணு அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
சரி, இந்த குட்டியை பத்தி சொல்லுங்கண்ணே.
அண்ணே, நல்லா தொலை குட்டியா வாங்கிட்டு போறோம்ண்ணே.
சரி சரி. இது வந்து ஃபுல்லா செவல குட்டி.
வளர்ப்பு தானே, இப்ப வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போயிட்டு.
செவல குட்டி, சுத்தமான செவல.
ஆமாண்ணே.
கிட்டாமரி அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
அண்ணே, இது அவங்க சொல்லுவாங்க, சொன்னாங்கண்ணே, 5 ரூபா சொல்ல தான் செஞ்சாங்க.
5 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நான் ஒரு 3 ரூபாய்க்கு முடிச்சு வாங்க.
3 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. அந்த சுத்தமான கருப்பு எவ்வளவுன்னு சொன்னாங்க?
ஏன்னா அது 12 சொன்னாங்கண்ணே.
12,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
10,500க்கு முடிச்சிருக்கோம்.
10,500 முடிச்சு. எந்த ஊர் போகுதுண்ணே?
நம்ம டவுன் தான்.
டவுன் தான் போகுது.
நெல்லை டவுன் தான்.
எப்போதும் சந்தையில இங்க தான் வந்து ஆடு
ஆமா, நமக்கு எப்பனாலும் வாங்கலாம், சின்ன வாங்கிட்டு போய் வளர்ப்போம்.
விலைகள் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
ஓகே தாமண்ணே. இப்ப சீசன் இல்லாத டைம்ல.
ரேட் கொஞ்சம் பரவாயில்ல, அனுசரிச்சு கொடுக்கும். எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
தருவையில இருந்து.
ஆ?
தருவையில இருந்து.
தருவில இருந்து வந்தீங்க. சுத்தமான கருப்பு குட்டி வாங்கிங்க அப்படிதானே?
ஆமா.
இது கிடாமரியா பொம்மரிங்களாயா?
பொன்மரி.
பொம்மரி. வளர்ப்புக்காக வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்பு.
ஆடு ஆக்கிரணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கன்னா, ஆடு வாங்கிட்டு போலாமே, ஏன் குட்டி வாங்கிட்டு போறீங்க?
குட்டி தான் வளர்க்கும்.
குட்டி தான் நல்லா இருக்கும், வளர்க்க நல்லா இருக்கும். ரேட்டு கம்மியா இருக்கும்ல. இது எவ்வளவு சொன்னாங்க ஐயா விலை?
இது வந்து 3100.
3500. சொன்ன விலை எவ்வளவு?
100.
சொன்ன விலை எவ்வளவுயா?
இன்னும் சொன்ன விலை 700.
ஐயா 3700 சொன்னாங்க. 500 ஒரு 600 ரூபா குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. இது எவ்வளவு நாளா பருவத்தோடு எவ்வளவு நாளா சென்னையாகும்?
இது எப்படி வருஷம் ஆயிரும்.
வருஷம் ஆயிரும்ண்ணே. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் குட்டியை நம்ம பார்க்க முடியும். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல 6 7 கிடக்கு.
6 7. சுத்த கருப்பு தான் வச்சிருக்கீங்களோ?
அது இல்லை இல்லை, அந்த தனித்தனி கலர் இருக்கு.
தனித்தனி கலர். இன்னைக்கு சுத்த கருப்பு தான்.